ஒருத்தர் ஞானம்தான் உயர்ந்தது, ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குதுங்கிறாரு. இன்னொருத்தர் ஞானமே ஒன்றுமே கிடையாதுங்கிறாரு. இந்த ரெண்டு பேருமே பெரிய ஞானிகள். அவங்க சாதாரண ஆட்கள், ரெண்டு பேருமே பெரிய ஞானிகள். இப்போ இடையில இருக்கிற நாம் என்ன பண்ணுறது? ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ஞானங்கிற கேள்வி வந்து ஒரு மிஸ்டிக்கலாக ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சராசரி மனிதனுக்கு சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒன்றுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நிசர்கதத்தான்னு சொல்லி ஒரு நார்த் இந்தியா ஞானி, அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நாம் வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. நீங்கள் எப்போ ஞானம் அடைகிறீங்களோ அப்போந்தான் உங்கள் வாழ்க்கையே ஆரம்பமாகுது. ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழ்க்கையே ஆரம்பிக்குது. ஞானம் அடைகிற வரைக்கும் வாழவே வாழலை நாம சொல்லி அவர் சொல்கிறார். இதே மாதிரி ஜெய கிருஷ்ணமூர்த்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட ஞானத்தை பற்றி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், there is no such thing as enlightenment. நீர் ஞானன்னுட்டு ஒன்றும் கிடையவே கிடையாது. நீர் ஒருத்தர் ஞானம்தான் உயர்ந்தது, ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழ்க்கையை ஆரம்பிக்குதுங்கிறாரு. இன்னொருத்தர் ஞானமே ஒன்றுமே கிடையாதுங்கிறாரு. இந்த ரெண்டு பேருமே பெரிய ஞானிகள். அவங்க சாதாரண ஆட்கள், ரெண்டு பேருமே பெரிய ஞானிகள். இப்போ இடையில இருக்கிற நாம் என்ன பண்ணுறது? ஒருத்தர் ஞானம் இருக்குங்கிறாரு, ஒருத்தர் ஞானமே கிடையாதுங்கிறாரு. இப்படி நம்ம தலைப்பிக்க வேண்டிய மாதிரி இந்த ஆன்மீக உலகமே அப்படி தான் இருக்குது. ஞானம்னா என்னங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இப்போ நாங்கள் வந்து ஆரம்ப காலங்களில் இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்டோம். அப்போ முதல்ல வந்து எங்களுக்கு வாழ்க்கை வந்து வேற ஒரு வகையாக இருந்தது. ஆன்மீகத்துக்கு திரும்பினதே பெரிய ஒரு விசித்திரமான ஒரு அம்சம். அதனால ஏதோ சரி ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபங்கிற மாதிரி ஆன்மீகத்தில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிறகு ஒரு கட்டத்தில் ஞானம் கிடைச்சாதான் சிறந்ததுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் ஞானம்னா என்னங்கிறது யாருக்குமே தெரியலை. நாங்கள் ஆன்மீக முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது என்னை மாதிரி முயற்சி பண்ணுற நண்பர்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இப்போ இந்த காலங்களில் நிறையா ஆன்மீக அமைப்புகள்லாம் நிறையா இருக்குது. பல ஊர்கள்லையுமே கூட ஆன்மீக அமைப்புகள் நிறையா இருக்குது. இப்போ நாங்கள்லாம் ஆன்மீகத்தில் ஆரம்பிக்கிற காலங்களில் அந்த மாதிரி கிடையாது. கோயில்களுக்கு போவாங்க, அதுவும் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தீவிர ஆன்மீகத்தோட ஈடுபாடு உள்ளவங்க யாருமே இருந்த மாதிரி இருக்காது. இப்போ யாரோ ஒன்று ரெண்டு நண்பர்கள் சேர்ந்தாங்க. அப்படியே அவங்களா இருந்து நாங்கள் தியானம் பண்ணுறது, தவம் பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ தியானம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு ஒரு 10 நிமிஷம் பண்ணினாலுமே ஏதோ ஒரு மனநிலை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். பிறகு அப்படி நாளாவட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக பேசி முயற்சிகள்லாம் பண்ணி அந்த தியானம் பண்ணுறதுனுடைய எல்லையை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். ஒரு அரை மணி நேரம் பண்ணுறது, அரை மணி நேரம் தியானத்தில் உட்காந்தோன்னு சொன்னால் தியானம் முடித்த பிறகு மனசு நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே நான் நண்பர்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிவிடுவோம், அனுபவங்களை ஷேர் பண்ணிவிடுவோம். அப்போ நல்லா இருந்தது. தியானத்தினுடைய முடிவில் மனசு ரொம்ப நல்லாயிருக்கு. சில நேரங்களில் சில ஆனந்த அனுபவங்கள் கூட கிடைக்கும். அப்போ எங்களுக்கு என்ன தோணும்னு சொன்னால், இப்படி தியானம் பண்ணணும்னு சொன்னால் ஒரு நல்ல அனுபவங்கள் கிடைக்கிது, ஆனால் அந்த அனுபவங்கள் எவ்வளோ நேரம் இருக்குன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் இருக்கும், அரை மணி நேரம் இருக்கும். அப்புறம் அந்த அனுபவம் நம்மளை விட்டு போயிடும். அப்புறம் நம்ம ஒரு சராசரி மனிதனாக மாறிடும். ஆனால் கொஞ்ச நேரம் நல்லாயிருக்கும். அப்போ எங்களுடைய எண்ணம் எப்படி இருந்துன்னு சொன்னால், இப்படி கொஞ்ச நேரமாக இருக்கக்கூடிய இந்த அனுபவம் வந்து நிரந்தரமாக 24 மணி நேரம் நம்மளோடய இருந்ததுன்னு சொன்னால் இதுக்கு பேர் தான் ஞானம். நாங்களாம் அப்படி புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா உண்மையிலேயே வந்து எங்களுக்கு அனுபவபூர்வமாக தெரிகிறது அப்படி தான் தெரியுது. ஒரு நல்ல அனுபவத்தோடு இருந்தோம்னா மற்றபடி அந்த அனுபவம் இல்லாத நேரத்தில் நம்ம ஒரு சராசரி மனிதனாக இருக்கிறோம். கோபதாபங்கள் வேகங்கள் என்னெல்லாமோ இருக்குது. ஆனால் அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது நல்லாயிருக்கு. சரி, அப்போ ஒரு ஞான நிலைன்னா இப்படி தான். சரி, இது உடனே நல்லா கிடைக்காது, சரி முயற்சி பண்ண தான் செய்யணும்னு சொல்லி நாங்களும் முயற்சி பண்ணுறோம். இந்த அனுபவங்களும் கிடைக்குது. அது இன்னும் கொஞ்சம் ஆர்வத்தை தூண்டுது. சரி, அந்த மாதிரி சரி, இந்த சரியான பாதையில் தான் போகிறோம். பாதையை வந்து தவறு இல்லைங்கிறது தெரியுது. சரியான பாதையில் போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே தொடர்ந்து பிரயாணம் பண்ணுவோம்னு சொல்லி பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிறகு நிறைய நண்பர்கள் ஆகிறாங்க, இது பண்ணுறாங்க, முயற்சிகள் பண்ணுறோம். ஆனால் உண்மையில் என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வர்றதும் போகிறதுமா இருக்குது. இது என்ன பண்ணுறது, எவ்வளோ நாள் பண்ணணுங்கிறதெல்லாம் தெரில. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு அரசாங்க விடுமுறை தான் இருந்துன்னு சொன்னால் ஏதாவது மலை பிரதேசங்களில் போய் உட்காந்து இந்த மாதிரி நண்பர்களோடு உட்காந்து தியானங்கள்லாம் பண்ணுவோம். அப்போ ஒரு முறை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது அது. இப்போ இந்த மாவட்டத்தில் இருக்குன்னு தெரியல. இந்த கடனா நதி அத்ரி மகரிஷி ஆசிரமம் எல்லாம் ஒன்று உண்டு. அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமம் வந்து கடனா நதி பக்கத்தில் இருக்குது. அது ஒரு மலை பிரதேசம். அங்கே நாங்கள் போய் தவம் பண்ணுறதுக்காக போகிறோம். அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமம் போகிறதுக்கு ஒரு 500 மீட்டருக்கு அங்கே போகிற வழியில் மலைப்பாதையில் ஒரு பெரிய குகை. அந்த குகையை வந்து முஸ்லீம்கள்லாம் தர்கா மாதிரி வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்கங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அங்கே என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த குகையில் ஒருத்தர் ஒரு முஸ்லீம் சாமியார் வந்து தவம் பண்ணுறதுக்கு வருவார்னு சொல்லி அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் நண்பர்களாக பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாம் எப்போ வராரு, நாம் வந்திருக்க நேரத்தில் அவரும் வந்தாருன்னா நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கலாமே, அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கலாமான்னு பேசிக்கிட்டோம். நாங்கள் போய் நாங்கள் வந்ததை கேள்விப்பட்டு அவரே எங்களை தேடி ஓடி வந்துட்டார். நாங்கள் இருந்த அத்ரிமரிசி ஆசிரமத்துக்கே அவர் வந்துட்டார், அந்த முஸ்லீம் சாமியார். ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தோம், அனுபவங்களெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் ஏன்ட்ட கேட்டார், நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு சொல்லி கேட்டார். அப்போ அந்த நேரங்களெல்லாம் அந்த டிவி, செல்ஃபோன் இதெல்லாம் கிடை இல்லாத காலம். அப்போ நாங்கள்லாம் ஒரு 9 மணிக்கெல்லாம் படுத்துருவோம், சாப்பிட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் படுத்துருவோம்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவருக்கு ஒரே ஆதங்கம், ஐயோ 9 மணிக்கெல்லாம் படுத்துருவீங்களா, நாம் ராத்திரி படுக்கவே கூடாது, ராத்திரி தான் நமக்கான நேரம், ராத்திரியும் பகலுமா உட்காந்து பாடுபடணும்னு சொல்லி ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டார். ஏன்னா எங்களுக்கு அப்படியெல்லாம் ராத்திரியெல்லாம் விழிச்சதெல்லாம் பழக்கம் கிடையாது. சரி, இருந்தாலும் அவர் ஒரு அனுபவப்பட்டவர் சொல்கிறாராங்கும் பொழுது நாங்களும் அன்னைக்கு தூங்காமல் விழிச்சு விழிச்செல்லாம் பார்த்தோம், தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியல, அப்புறம் தூங்கிட்டோம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்கிறோம். வயசும் ஆகிட்டு இருக்கு, அனுபவங்கள் கிடைக்குது, அனுபவங்கள் கிடைக்காம இல்லை, அப்படியே பிரயாணம் நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு நாங்கள் இங்கே இந்த மாதிரி சில நேரங்களில் ரமணாசிரமம் போவோம், அப்படி எங்கேயாவது மீட்டிங்களுக்கெல்லாம் போவோம். ஒரு முறை ஏதோ ஒரு ஆசிரமம் அது எங்கேயோ போயிட்டு நாங்கள் ட்ரெயினில் திரும்பிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த திரும்பும் பொழுது ஏதோ ஒரு ஸ்டேஷனில் நிற்கும் பொழுது நிறையா லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்து ட்ரெயினில் ஏறினாங்க. ஆண்களும் பெண்களுமா நிறைய ஏறினாங்க. எல்லாருமே ஏதோ கிறிஸ்டின்ஸ் மாதிரி தெரிஞ்சுது. எல்லாருமே கைவிடல ஒருத்தர் ஒருத்தர் கையிலையும் பைபிள். அங்கே ஏதோ ரிட்ரீட் மாதிரி எதுலையோ கலந்துக்கிட்டு அதை முடிச்சுட்டு எல்லாருமே திரும்புகிறாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயினில் பிரயாணம் அவங்க நைட்டு முழுசும் விழிச்சிருந்துருப்பாங்க போல தெரியுது. எல்லாருமே தூக்க கலக்கத்தில் தான் இருந்தாங்க. நான் எல்லாருமே பைபிளை திறந்து வச்சு படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தூங்கி தூங்கி விழுறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, தூங்கி தூங்கி விழுறாங்க. ஏன்னா அதாவது அவங்க மனசில் என்ன மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த பைபிளை கீழே வச்சாச்சுன்னு சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காம போயிடும், அதை விடவே கூடாது, அந்த மாதிரி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு வேகம் தருது. இப்போ அவங்கள பார்க்கும் பொழுது எங்களை பார்த்த மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சுது. ஏன்னா நாங்களும் அந்த மாதிரி தான் போராடிக்கிட்டு இருந்தோம். ஏதோ கிடைக்கிறதெல்லாம் கிடைக்காம போயிடக்கூடாது, நம்ம விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கணும், விடாமல் முயற்சி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு தீவிரத்தோடு தான் பிரயாணம் பண்ணிக்கிட்டு. ஆனால் எல்லாமே கிடைக்கிற மாதிரி கிடைச்சி என்னை ஏமாற்றிட்டு போக ஆரம்பிச்சு. இதே மாதிரி திருச்செந்தூரில் வந்து ஒரு சமாதி ஆலயம், அது ஒரு ஞானி ஒருத்தர் சமாதி அடைஞ்ச இடம் அது. அது வந்து அந்த இதை பராமரிக்கிற பொறுப்பு என்னுடைய பொறுப்பில் இருந்தது. அப்போ அங்கே அதை வந்து ஒருத்தர் வழக்கமாக ஒரு சாது ஒருத்தர் பூஜை வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த கோயிலில் கொஞ்சம் சாதுக்களும் தங்கியிருப்பாங்க. ஒரு முறை அந்த வழக்கமாக பூஜை வைக்கிறவரே ஏதோ லீவில் போயிட்டார். அப்போ அங்கே தங்கியிருந்த சாதுவில் ஒருத்தரை பூஜை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அவருக்கு 80 வயசு. அப்போ நாங்கள் ஓய்வு நேரத்தில் அவர்கிட்ட அவருடைய அனுபவங்களை பற்றி கேட்டுட்டோம். நீங்களும் சாதுவாக இருக்கிறீங்க, சன்னியாசியாக இருக்கிறீங்க, உங்களுடைய ஆன்மீக அனுபவங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், நான் ஞானத்தை தேடி 16 வயசில் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். நான் போகாத ஆசிரமம் இல்லை, பண்ணாத தவம் இல்லை. எனக்கு இப்போ வயசு 80 ஆச்சு, இன்னும் எனக்கு அந்த ஞானம் கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழறோம். அப்போ அவரை பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்குது. என்னடா நாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைக்கிற மாதிரி கிடைக்கிற மாதிரி இருக்குது, கிடைக்காம போகுது, இது என்னைக்கு கிடைக்குமோன்னுட்டு இருக்கும்போது இவர் 80 வயசு ஆகியும் இன்னும் கிடைக்கலங்கிறாரு. அதுவும் 16 வயசில் ஆரம்பித்த பயணம். இப்போ எங்களுக்காவது கொஞ்சம் லேட்டாக ஆயிட்டு, அவர் 16 வயசில் கிளம்பிட்டார். அதுவும் வீட்டை விட்டு கிளம்பிட்டார். எதுவும் வேண்டாம், எனக்கு ஞானம் மட்டும் போதும் நீ சொல்கிற மாதிரி வீட்டை விட்டு கிளம்பிட்டார். அவர் இந்த மாதிரி பண்ணுறாருங்கும் பொழுது அப்போ நமக்கு என்னைக்கு கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி இல்லையான்னு சொல்லி ஒரே பயம். பிறகு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ஞானம்னா என்னங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஆயிட்டுது. நம்ம பண்ணுறது சரியாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோமா நீ சொன்னால் எங்க வழி நடத்துறதுக்கு சரியான ஆட்களும் இல்லை, யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறதுங்கிறதுன்னு தெரில. அப்படியே பிரயாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.